Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஆத்தரத்து அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகு அழகு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடு, அருமையான மாடு. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். என்னாச்சு பாருங்க பையனுக்கு. ஆனா ஒரு நிமிஷம் அவுக்காதீங்க. மாடு தரமான மாடு, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க தம்பி. உண்மையிலே சூப்பர் தரமான மாடு. புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி டிஎம்டி முத்து பிரதர்ஸ் மாடு, விவி பிரதர்ஸ் மாடு. காரையூர் புது உலகம் என்னங்க இந்த போடு போடுது. ஆத்தாரியாத்து ஐயோ அப்பா தெறிக்க விடுதுங்க. மாடு சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொக்குளம் ஏ கொக்குளம் பணம் கொடுக்கிறதுக்கு கண்கொள்ளா காட்சி பார்க்கறதுக்கு அவர் இல்லைன்னு நினைக்கும் போது மிகவும் வருத்தமா இருக்கு. ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. Dr.G.R கார்த்திக் சர்வ சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடுங்க, தெறிக்க விடுது. ஆத்தாரியாத்தை நொறுக்கி எடுக்குது, தலைமே அதிருது. alanganallur கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு எழுதுமே பறக்க விடுதுப்பான். ஒரு சைக்கிள் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகா சூப்பர் காருங்க. ஜாபர் பாய் மாடு தெரிக்க விடுது, புடிச்சு பாரு. ஆத்தாரியாத்தை நொறுக்கி எடுக்குது. அழகு அழகா சூப்பர் மாடு. அன்னை வேளாங்கண்ணி அரசுகள் சேர்மன் ஜாபர் பாய் மாடு. GR கார்த்திக் சார் வாங்குற மாடு. சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அகில இந்திய முக்குலத்தோர் பாசன தலைவர் விஜி சிற்றரசு மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாயத்தை நொறுக்கி எடுக்குது சிற்றரசு ஐயா மாடு. அழகு அழகு ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் சைக்கிள். அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. மதுரையை அலற விட்டுருச்சு. சிற்றரசு ஐயா மாடு மதுரையை அலற விட்டுருச்சு. காலை வெற்றி பெற்றது. Dr.G.R கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் விட்டு விட்டு நல்லா அருமையான கலை சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அத்தாரியாத்தை தெரிக்க ஒரு சூப்பர் மாடுங்க. அழகு ஒரு சைக்கிள் பா. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். முத்தமிழ் மாடு தெரிக்க விடுது காலை அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். இளைஞர் பேருடைய நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு உண்மையிலே தரமான மாடு. நாமக்கல் மாவட்டத்தில் அழகு அழகா வீரா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று சூப்பர் மாடுங்க. வர்ற மாடு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் SM Srivel MLA மாடு வீரா. Dr.G.R கார்த்திக் ரொக்க பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று காலை வெற்றி பெற்றிருக்கோம். புதுக்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சிவப்பட்டி கண்ணன் மாடு லிங்கா புரிஞ்சு பாரு. அழகு அழகு ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கண்ணன் மாடு தொறுக்கி வருதுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சிவப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் பிபிஎம் அஜய் மாடுப்பா. அழகா மாடு பின்னாடி மாடு. ஐயப்பா எல்லாத்தையும் குழந்தை கட்டி ஐயப்பா போச்சே. இது என்ன கேடு? 10 போலீஸ் காவல்துறைக்கு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு தலைவர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் அழகு ஆசிரியர் நொறுக்கி எடுக்குதுப்பா. ரொக்க Dr.G.R கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. கருப்பையா மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். என்னடா தம்பி எல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்க? நல்லா புடிக்கிறப்பா, கொம்புலே விழுகுறீங்க. புடிப்பா புடிப்பா இப்படி களமே எதிர விட்டுட்டு புடிப்பாரு. ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குது. களமே சூப்பரா இருக்கு. அழகான எதிர்வு. Dr.G.R கார்த்திக் நடத்த ஜல்லிக்கட்டே எதிர்ப்பா. அழகு அழகா சூப்பர் காலங்க. ஆத்தரியத்தை சூப்பர் மாடு. ஆத்தாரி அழகு அழகா அருமையான காலை. ஒரு dressing table Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முத்தமிழ் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். கொக்கி குரூஸ் அன்பு தம்பி முத்தமிழ் மாடுப்பான். ஹலோ ஹலோ அதிக வேகசரி சிறப்பாக திண்டுக்கல் பெரியவர் அண்ணன் மோகன் ராம் இருப்பான். அழகு அழகா சூப்பர் காலங்க. திண்டுக்கல் அண்ணன் எம் ஆர் மோகன் ராமன் சூப்பர் கால. அழகு அழகா அருமையான கால. ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் காலங்க. அருமையான காலை வெற்றி பெற்றிருக்கும். மாவட்டம் மாத்தூர் விஜய் மாடு. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி. ஏய் நீ பிடிக்காத, நீ பிடி. இப்ப பிடிச்சு பாரு. அழகு அழகா உருட்டி எடுக்குது. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. ஆத்த ரெண்டு ஓடிடுறா மழைக்கால ஓடிடுறா. சூப்பர் காலங்க. அருமையான காலை சூப்பர் காலங்க. ஒரு சைக்கிள் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. Dr.G.R கார்த்திக் சார்பாக வில்லாபுரம் மரக்கடை கார்த்தி மாடு. சிவா மாடு காண்டாமிருகம். வீர சிவா மாடுப்பான். வீர சிவா மாடு காண்டாமிருகம். அழகா ஒரு சைக்கிள். ஆத்தாரியாது தோட்டா பாலு சிறப்பான மாடு. அரியலூர் மாவட்டம் வீர சிவா மாடு. தோட்டா பாலு கொண்டு வந்த மாடு எல்லாமே பிரம்மாண்டமா இருக்குங்க. கோவாபுரம் தோட்டா பாலு கொண்டு வந்த எல்லா மாடுமே பிரம்மாண்டமா இருக்கு. அரியலூர் மாவட்டம் புளிச்சுக்குழி வீர சிவா மாடு காண்டாமிருகம். ஆத்தாரியாது சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு cycle GR Karthik Dr.G.R கார்த்திக் ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. Dr.G.R கார்த்திக் ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு கூடலூர் செல்லப்பாடி மாடு கொரோனா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போற மாட்டேங்குது. பாசறை நிறுவன தலைவர் டாக்டர் விஜி சிட்ரஸ் தருமாடுப்பான். சூப்பர் காலை Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. விஜி சிட்ரஸ் ஐயா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சிவகங்கை மாவட்டம். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை விட்டுற விட்டுற நல்ல காலுங்க. ஆத்தர் சூப்பர் மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவப்பட்டி எஸ்பி மலர் பிச்சைமுத்து மாடு வெற்றி பெற்றிருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் நல்லாம்பட்டி உதயபுரம் மாடு ரோலக்ஸ். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அட்டை Dr.G.R தட்டி சென்ற காலை நம்மளுடைய GR கார்த்திக் அவருடைய வேலு காலை. ஒரு ஏர் கூலரு புரிஞ்சுப்பார். முடிஞ்ச தொட்டு பார், ஒரு ஏர் கூலர் தொட்டு பார், வாழ பிடிக்காத ஆத்தாரியத்து Dr.G.R கார்த்திக் வேலுப்பா. அருமை நண்பர் சகோதரர் Dr.G.R கார்த்திகோட வேலு தலைமே அதிர்வு நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கின்ற Dr.G.R கார்த்திக் மாடு தெரிக்க விடுப்பா. அழகுடா அழகுடா ஆத்தாரி ஆத்தே. இந்த களத்துல மட்டும் கிட்டத்தட்ட பிரம்மாண்டமான முறையில் விளையாண்டு பல பரிசுகளை தட்டி சென்ற காலை Dr.G.R கார்த்திகோட வேலு காலை. வேலு காலை வெற்றி பெற்றதுப்பா, வெற்றி பெற்றது. ஒரு ஏர் கூலர். ஆனா ஒரு மாடு விளையாண்டா நிப்பாட்டி வருங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் மாடு தோட்டா GR தோட்டா தொட்டா தூசி டேபிள் அண்டக்குளம் PKS groups மாடு. அழகு அழகா ஆத்தரையாத்த தெரிக்க விடுது. அழகு அழகா சூப்பர் காலுங்க. அண்டக்குளம் PKS groups மாடு சூப்பர் காலை. காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் GR. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் தொந்தரவு பண்ண. ஒரு சைக்கிள் ஆத்தாரையாத்த தெரிக்க விடுதுங்க. தோட்டா பால் கோமபுரத்து மாடு தெரிக்க விடுது. காலை சூப்பர் காலை வெற்றி பெற்று Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். GR கார்த்திக் சிறப்பாக மாடு ஐயனார். பொன்னமராவதி காடம்பட்டி சிங்கார மாடு ஐயனார். அழகுடா அழகுடா ஐயனாரே வந்துருச்சு. காடம்பட்டி சிங்கார மாடு ஐயனார்ப்பா. ஐயனார் தம்பி சந்தோஷ் வாழ்த்துக்கள். அருமையான காலை சூப்பர் காலைங்க. காடம்பட்டி சிங்கார மாடு ஐயனார் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்று தம்பி சந்தோஷ் வாங்கிக்கங்க ஒரு சைக்கிள். லால்குடி தளபதி காத்தான் மாடு. அழகு அழகா அருமையான காலை. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். லால்குடி காத்தான் மாட்டுக்கு Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் நெருங்கி பிடிக்க தம்பி எல்லாம் முடியாது. காலை வெற்றி பெற்றிருக்குமா. சூப்பர் காலைங்க. ஆத்தராத்த நொறுக்கி எடுக்குது புடிப்பார். ஐயப்பா புரட்டி எடுக்கிறப்பா களமே எதிர்க்கப்பா ஒன்றரை ஒன்றரை முடிஞ்சு புடிச்சுப்பார். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நடக்கும் ஜல்லிக்கட்டு இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு Dr.G.R கார்த்திக் சார்பாக சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் நெருங்கி வா. ஒருத்தர் மட்டும் நெருங்கி வா. மத்தா தொந்தரவு பண்ணானே. மைக்கு விட்டு விட்டு வருது என்னன்னு பாருங்க. ஒரு ஆள் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. அருமையான காலை சூப்பர் கலங்க. ஒரு சைக்கிள் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் காலங்க.
அருமையான காளை, சூப்பர் காளைங்க. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவினுடைய நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் சார்பாக திருச்சி மாவட்ட தலைவர் கருங்குளம் வின்சென்ட் மாடுப்பான். திருச்சி மாவட்டத்தில் கருங்குளம் வின்சென்ட் மாடு கொம்பன் புரிஞ்சுப்பார். கருங்குளம் வின்சென்ட் மாடுப்பான். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அழகான சூப்பர் காளை, காளை வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். கணேச சார்பாக கருங்குளம் எட்வின் மாடு இன்னாசியர் கோயில் காலப்பா. ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலர் பதிலாம். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் பிடிச்ச மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. அழகு நல்லா குத்தி பறக்க விடுது. ஒருத்தர் மட்டும். அழகுல ஏஆர் விக்னேஸ்வரன் இருப்பான். கோயில் பாப்பா கொடுப்பாரு. சூப்பர் மாடு. கடைசி செட்டம். இதுக்கு மேல யாரும் முயற்சி பண்ணக்கூடாது. காலை வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மலையூர் விஜயபுரம் சார்பாக குருவித்துறை சரி சோழன். திண்டுக்கல் மாவட்டம் நிர்மல் மாடு ஆதித்ய சோழன் ஒரு சைக்கிள். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி நிர்மல் ராஜ் மாடு ஆதித்ய சோழன் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. Dr.G.R கார்த்திக் சிறப்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. தொந்தரவு பண்ண அழகுல சூப்பர் காளை, காளை வெற்றி பெற்றிருப்பான். கழுத்தை பிடிக்காத போய் காளை வெற்றி பெற்றுதான் விட்டுறணும். காளை வெற்றி பெற்று ரொக்க பரிசு ஒண்ணு. Dr.G.R கார்த்திக் சிறப்பு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு சைக்கிள் ஒண்ணு. வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டுப்பார். அருமையான காளை, சூப்பர் காளை. வாசநகர் கதிர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று. சூப்பர் காளைங்க. Dr.G.R கார்த்திக் சிறப்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு அண்டா ஒன்று. அருமையான காளை, சூப்பர் காளை. அழகு அழகு அருமையான காளை, காளை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் காளை வெற்றி பெற்றது. பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க தயவுசெய்து ப்ளீஸ். தவசி கிழவர்துறை விளாங்குடி MR Dhanasekar சார்பாக AMS brother Yasika மாடு மர. AMS brother Yasika மாடு மரப்பா. AMS brothers Yasika மாடு. ஜல்லிக்கட்டு இளைஞர் படை Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு. அழகு அழகா தூக்கி அடிக்குதுங்க. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். 3 பேருக்கு மேல வராதீங்க. கை பொட்டிகள் சந்தோஷம் அந்த மாடு அவனியாபுரம் பாண்டிப்பா. அவனியாபுரம் பாண்டி. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் சார்பாக பூவா பிரதர்ஸ் மாடுப்பான். கீரனூர் கேஜிக்கு பூவா பிரதர்ஸ் மாடு. அழகு அழகு சூப்பர் காளைங்க. ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மண்டையூர் மூர்த்திக்கு வந்த மாடு திருச்சி முடுக்குப்பட்டி பொருளாளர் மணப்பாறை சுரேஷ் மாடுப்பா. மணப்பாறை சுரேஷ் மாடு. ஒரு சைக்கிள் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் சைக்கிள். அந்த பெரியய்யாவுக்கு வாழ்த்துக்கள். சிங்கில கொண்டாந்து பெரியய்யாவுக்கு வாழ்த்துக்கள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. PR group சார்பாக ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். ஒரு ஆள் போல Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவீரன் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை. மூணு சுத்து உள்ளே சுத்தினா உனக்கு, வெளியில போனா மாட்டுக்கு தம்பி. ரெண்டாவது சுத்துல வெளியில போயிடுச்சு தம்பி. மாடு தான் வெற்றி பெற்றது. காலைக்கு பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி மாவீரன் பப்ளு மாடுதான். திருச்சி GR sir வழங்கும் GR கார்த்திக் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அருமையான சூப்பர் காளைங்க. திருமானூர் வி.எஸ். சூர்யா காளை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். புதுக்கோட்டை மாவட்டம் கிளாப்பட்டி சுப்பன் மாடு, அரிமளம் செல்வா பிரதர்ஸ் மாடுப்பா. அழகு அழகு சூப்பர் காளைங்க. ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. வர்ற மாடு Dr.G.R கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தம்பி PPM Ajay மாடு. அவனியாபுரம் தம்பி PPM Ajay மாடு. ஒருத்தர் மட்டும் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. அழகு அழகு தொட்டு பாரு. அழகை முனி கே புதூர் சரவணன் மாடு அழகை முனி. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. Dr.G.R கார்த்திக் ஒரு சைக்கிள் ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். கவனமா இருங்க.
எல்லாரும் வெளியே வச்சுருப்பா. வெளியே அடிச்சு வெளியே அனுப்பிடு. வெளியே வெளியே போடா. எல்லாம் மேல போ.
KNR brothers மாடுப்பா. KNR brothers மாடு, டி புதுப்பட்டி KNR brothers மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பராசக்தி நகர் குமார் மாடுப்பா. பராசக்தி நகர் குமார் மாடு.
அந்த மாட்டுக்காரே டேய் 507 ரூபா வெள்ளது.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர். நம்ம வேற துண்டு வேற கொடுத்தாச்சு. GR கார்த்திக் பிரதர் போட்டோ போட்டு. ஆத்தாடி ஆத்தா, ஐயோ குண்டா தேவையாடா? ஐயோ ஐயோ ஆத்தாடி ஆத்தா, யார் கொடுத்த புள்ளைய உருட்டி எடுக்குது. தக்காளி வெறும் பிரியாணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் அருமை நண்பர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்சா புடிச்சு பார். ஆத்தாடி ஆத்தா தெறிக்க விடுது. புடிச்சு பார். களமே அதிருது. Dr.G.R கார்த்திக் சார்பாக நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு களமே அதிருது. புடிச்சு பார், தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சா தொட்டு பார். வீரத்திற்கே பரிசு. புடிச்சு பார். காளையா வீரமத அழகடா அழகா பறக்க விடுது. சும்மா தெறிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மூணு அட்டம் தான். இதான் கடைசி அட்டம். ஆ தெரியுது. சூப்பர் காளை, காளை வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தேவதேரி கனிக்கடை முருகன் சார்பாக மாடு. தேவசேரி மகாதேவன் கோயில் மாடு பீரங்கி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் படை நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடிச்சு பார், ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு வந்துட்டு பார், களமே அதிரணும். புடிச்சு பார், ஆத்த நேரத்தை நொறுக்கி இறங்குது. ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு முடிஞ்சு பார். Dr.G.R கார்த்திக் பேரரசரோட தெரிவிக்க விடுது. காலையெல்லாம் துள்ளி குதிச்சு விளையாடுது. GR கார்த்திக் டாக்டர் அவர்களுக்கு பெருமை. ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் காலங்க, அழகு அழகு. ஆத்த நேரத்தை பிரம்மாண்டமா இருக்குங்க, பிரம்மாண்டமான காலங்க. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் ஒருத்தர் மட்டும். அழகு பிபிஎம் வினோத் மாடுப்பா. மதுரை மாவட்ட தலைவர் பிபிஎம் வினோத் மாடு. ஒரு air cooler. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு air cooler. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ஏர் கூலர். தமிழ்வாணன் பிரைஸ் சேஞ்ச் பண்ணிக்க சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். தமிழ்வாணன் டோக்கனுங்க. மாடு மாடு அழகு SK Satish மாடுப்பான். அழகு அழகு சூப்பர் காலை. ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்ட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ரொக்க பரிசு. புடிச்சு பாரு. GR கார்த்திக் சித்தப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. அழகு நல்ல சூப்பர் மாடு. ஆலங்குடி ராமமூர்த்தி பெத்தாச்சி மாடு ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி. அட்டன் பண்ணா அதுக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. இதான் லாஸ்ட் அட்டம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. இனிமேல் யார் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று Dr.G.R கார்த்திக் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றி. வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று வீர தமிழச்சிக்கு வாழ்த்துக்கள். யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, அடிக்காதீங்க யாரையும். அந்த பேருக்கு என்னாச்சுன்னு பாருங்க. ஒருத்தர் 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 மட்டும். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது சூப்பர் மாடு. மாடு தொந்தரவு பண்ண, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு ஜெயிச்சிருச்சு, யாரும் வாழை பிடிக்காத. பின்னாடி போற மாடு. ஐயா இது யாருங்க? திருச்சி மாட்டை கோண்டா ஒரு டேபிள். ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா மத்தால் ஒதுங்கி தம்பி. காலை வெற்றி பெற்றது, காலைக்கு கொடுத்துருங்க. ரணசிங்கபுரம் கருப்பு குதிரை குரூப்ஸ் மாடு மருதுப்பா. தேன்கோடு வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, அழகு அழகு அருமையான காலை, சூப்பர் காலை. காலை வெற்றி. ஐயம்பட்டி பட்டாக்கத்தி ராஜா மாடு. ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான். மண்ணின் மைந்தன் இளைஞரின் எழுச்சி நாயகன் Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வர்ற மாடு துணைத் தலைவர் அப்பு மாடுமா. தருமபுரி மாவட்ட துணைத் தலைவர் அப்பு மாடு. நல்ல காலை, நல்ல காலை தூக்கிறது மேல, காலெல்லாம் கட்டக்கூடாது, மேல தூக்கணும். அதே மாதிரி இப்படி விட்டுறாத, நல்லா பிடிக்கணும். வீரரா காலை முதல்ல தருமபுரி மாவட்டத்து காளையோட கலரே சிறப்பு. விட்டுறாத, காளையும் சிறப்பு, வீரரும் சிறப்பு. விட்டுறா விட்டுறாத, ஒரு படி மட்டும். நல்ல காலை, நல்ல வீரர், ஒரே ஒரு படி. விட்டுறாத விட்டுறாத, மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வல்லம் பாய் மாடு காட்டன். அண்ணே டைசன் நினைவாக வல்லம் பாய் மாடு காட்டன். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. மைக் ஆஃப் இருக்கானு பாருங்கண்ணே. விட்டுறா, நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். டேபிள் கண்ணன் எதில் குண்டுமலை மாடு.
பார்த்து போறீங்கப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடுக்க பிடிச்சு பாரு. மாடு நல்லா நிக்க பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, முடிஞ்ச பிடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருக்கான். லால்குடி தளபதி நிக்கிற ஸ்டேஜுக்கு தயவு செய்து தண்ணி கொடுங்க. அதே போல இந்த ஒருத்தர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு மாதிரி என்ன பாருங்க. முத்தழகு மாடு வெற்றி பெற்றிருப்பான். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய மாடு வெற்றி பெற்றிருப்பான். Dr.G.R கார்த்திக் சார்பாக சென்னை வி பெருக்கினி சிற்றரசு தேவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். சூப்பர் காலைங்க, அழகா சூப்பர் காலை, அருமையான காலை, சூப்பர் காலை. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். நல்ல காலை, நல்ல வீரர்கள் முயற்சி பண்ண சூப்பர் காலை. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. தம்பி எல்லாம் கூட பக்கத்துல பிடிக்கூடாது, விட்டு தம்பி. நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் சார்பாக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. அருமையான சூப்பர் மாடு ஒரு அண்டா. Dr.G.R கார்த்திக் சார்பாக ஒரு அண்டா. மூளைக்கு போகாத மரக்கால புடிச்சு போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்தம் தொந்தரவு பண்ணாத. விடுறா தம்பி, அவன் பிடிச்ச மத்தாலும் விடுறா தம்பி. மாடுபடி வீரர் ரெண்டு பேரும் வீரருக்கு ஒரு அண்டாப்பா. Dr.G.R கார்த்திக் சார்பாக அந்த மாடு மாடு நல்ல ரெண்டு படி. அழகு நல்ல சூப்பர் மாடுங்க. ஒயிட் ரோஸ் ஒரு சைக்கிள். அழகு நல்ல தங்கம் பாய்ஸ்க்கு வாழ்த்துக்கள். ஒரு சைக்கிள் பேருடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சிங்க முன்னணி சேர்மன் ஜெயந்தன் மாடு. எங்கேயுமே தொட்டதில்லை, இங்கேயும் தொடல. காலை வெற்றி பெற்றிருப்பார். ஆத்தாடி மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. அதெல்லாம் பிடிக்க முடியாது தம்பி. ஏன்னா திருச்சி ஓடுகிற சிவான பேரை சொன்னோனே ஆத்தாடியத்தை நொறுக்கி எடுக்குதுங்க. ஐயப்பா தெரிக்க விடுது, களமே எதிருது. இளைஞர் பேரை நடத்துற ஜல்லிக்கட்டு ஜி.ஆர் கார்த்திக் நடத்துற ஜல்லிக்கட்டு களமே எதிருது. Dr.G.R கார்த்திக் சிறப்பு ஒரு சைக்கிள். Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. பரிசு மலை கொண்டு வந்து பிடிப்பார். மாநில துணைத் தலைவர் MCD Siva மாடு சூப்பர் மாடுங்க. மாநில துணைத் தலைவர் மாடு ஒரு மாடு 50 வீரர் தெரிச்சு ஓடுறீங்க. பேரை கேட்டா தெரிச்சு ஓடுறீங்க. புடிங்க, புடிச்சு பாரு. சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு சிவா மாடு.
விழா கமிட்டி பணியை கூட போடாம இப்படி மாடு பிடிக்கிற பணியாட்டேன் தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் சூப்பர் மாடு. ஒரு dressing table Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். களம் சூடு பிடிச்சிருச்சு. ஒரு சைக்கிள் அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாவீரன் ஆனந்த நினைவாக அழகர் விட்டுறா விட்டுறா. டெல்டா கிங் சீர்காழி சத்திய மாடுப்பா. சீர்காழி சத்திய மாடு சின்ன சூப்பர் மாடு ஒரு சைக்கிள். காசி வினோத் பிரதேஷ் மாடு GR Rolex ஒரு ட்ரெஸ்ஸிங் சூப்பரா போடுங்க. அருமையான மாலை அழகு அழகு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பறிச்சு விடுங்க. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. போடுறாவா ரிவர்ஸ்ல பிடிச்சாப்புல மாடு வெற்றி பெற்றதுப்பா. அப்புறம் மூர்த்தி பிரதேஷ் சார்பாக மாடு. பின்னாடி மாடுப்பா. ரெண்டு பேர் பிடித்த மாடு வெற்றி பெற்று மாடு. ஏர் கூலர் ஒரு ஏர் கூலர் அழகு அழகு ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு. Dr.G.R ஆள பிடிக்க தம்பி விளையாட்டு மாடா. Dr.G.R கார்த்திக் ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு ஏர் கூலர் ஒண்ணு. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா சூப்பர் காலுங்க. அருமையான மாடுங்க. ஒரு dressing table Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புகையிலைப்பட்டி ஜான் பீட்டர் மாதிரி வெற்றி பெற்றது. அமரன் பா 500 அப்துல்லா மாடு அமரன். அழகு அழகா அருமையான காலை சூப்பர் காலுங்க. சூப்பர் காலை பிடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் ஆத்தரியாது. அழகு அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை அழகு அழகு அருமையான காலை. மாடு வெற்றி பெற்றது. இடையில பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் தான். மாடு வெற்றி பெற்றது. மாடு அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஜெயந்த் பையனுக்கு மாடு சுருளிப்பா. அழகு அழகா சூப்பர் மாடு பறக்க விடுதுப்பா. மாடு பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்று மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க. ரெண்டு பேரும் பிடிக்காத பிடிக்காது தம்பி. மாடு கொடுங்க. மாடு முனி. அரியலூர் மாவட்டத்தில் VS Surya மாடு முனி. ஐயப்பா சூப்பர் மாடு. ஆளு நினைச்சு நோண்டு துண்டாப்பா. சூப்பர் மாடுங்க. சூர்யா மாடு முனி. அருமையான கடை சூப்பர் காலை வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு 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 விட்டுற விட்டுற நல்ல காலை. ஒரு ஏர் கொண்டு இருப்பான். Dr.G.R கார்த்திக் வழங்கும் முதல் மாடு வாயாடி. ஒருத்தர் மட்டும் விட்டுற விட்டுற நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. மடைச்சி வனிதா மாடுப்பான். காவத்தோப்பு முனியாண்டி கோயில் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ரொக்க பரிசு ஒன்று. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வீர தமிழச்சி வனிதா மாடு வெற்றி பெற்றிருக்கோம். திண்டுக்கல் எம் என் மோகன்ராவ் சார்பாக விரிவி நினைவாக அதிபதி குரு திண்டுக்கல் மாவட்டம் சிலுக்குவார்பட்டி ஜோஸ்வா ஜீவா பிரதர்ஸ் மாடு டைட்டானிக். ஜோஸ்வா ஜீவா பிரதர்ஸ் மாடு டைட்டானிக். ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. அழகு நல்ல விட்டுறா விட்டுறா சூப்பர் காலுங்க. ஆத்தாரி ஏத்த நொறுக்கி எடுக்குது. ஐயோ அப்பா தெரிக்க விடு தலைமையே அதிர்வு ஆத்தாரியே. அழகு அழகா Dr.G.R கார்த்தி சார்பாக நடந்து சொல்லி சிறப்பா போயிட்டு இருக்கு. அருமையான காலை விட்டுறா விட்டுறா நல்ல வீரர் நல்ல காலை. நான் ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் வீரர் அடி கைத்தறி உற்சாகப்படுறீங்க. கைத்தறி உற்சாகப்பட சத்தமா தெரிக்கிறத கைத்தறி உற்சாகப்படுற சூப்பர் காலை சூப்பர் வீரர் வீரர் ஜெயிச்சிட்டு இருப்பான். Dr.G.R கார்த்திக் உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு தருமபுரி மாவட்டத்து மாடு வெற்றி பெற்றிருக்கு. நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் உலகம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான காலை சூப்பர் காலை நடந்தே போகுது. அழகு அழகு அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பட்டுக்கோட்டை திருச்சிற்றம்பலம் ஸ்ரீ பெரிய நாயகர் கோயில் காலை விட்றா விட்றா நல்லா அப்படி நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாதா. மாடு வெற்றி பெற்று ஒரு dressing table. Dr.G.R கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கூட்டம் எவ்வளவோ ஜல்லிக்கட்டு நடந்தாலும் இளைஞர் பிரிவு ஜல்லிக்கட்டுல மிக பிரம்மாண்டமான கூட்டம். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் Dr.G.R கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கயிறோடு மாடு விடாதீங்க, கயிறோடு விடாதீங்க, கயிறோடு விடாதீங்க. 3 பேருக்கு மேல வராதீங்க. மாவீரர் Dr.G.R நினைவாக வன்னியர் மலையாள மாடு விக்கி கொண்ட மாடு கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகு அழகு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு பிடிச்சி பாரு. ஒருத்தர் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாத. அது பின்னாடி இருக்கிற பார்க்க மாட்டேங்குது. அப்பன்ஸ் பார்க்குது, டிஃபன்ஸ் பார்க்க மாட்டேங்குது. மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு பச்சை கலர் பண்ணி நீ என்ன மாடு பிடிக்கிற யார் நீ? கீழே குறிச்சி செவலப்பா. ஒருத்தர் நடந்தே போது பிடிச்சி பாரு. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க. Dr.G.R கார்த்திக் சார்பா இருக்கிற மாடு முடிஞ்ச பிடிச்சி பாரு. கீழே குறிச்சி செவலை தெறிக்க விடுது. அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்தை காவேரி கூப்பிட்டு முடிஞ்ச பிடிச்சி பாரு. டாக்டர் ஜிப்ரி போடுங்க. டோக்கனை ஏமாத்தி பிராடு பண்ணி அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தை தரமான காலை காலை வெற்றி பெற்றது. பாஷமா இருக்கும். ஆத்தாடி ஆத்தை தேவையானது உன் உடம்புக்கெல்லாம் போட்டுக்கெல்லாம் உள்ள இறங்கி வெளியே. சின்ன கருப்படும் காட்டுமணி சிவன் தம்பிகள் மாடுப்பான். Dr.G.R கார்த்திக் அவர்கள் நான் இன்னும் கரெக்டா சாமியோட இருக்கேன், உங்க கூடவே இருக்கேன் நினைவாக அந்த மலை மூலமாக நம்மளுக்கு தகவல் கொடுக்கிறார். அன்பிற்கினிய நண்பர் ஆரியூர் சகோதரர் Dr.G.R கார்த்திக் அவர்கள் சார்பாக இந்த காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் பாசமலை நாடு சூரியம்பட்டி.